Add tulsi, mint, betel leaves to neem oil, boil it, apply it on head, leave it for half an hour, then rinse it off with water. Lice will be gone. If you do this regularly, even the eggs, nits will be completely eliminated. After boiling neem oil, use neem oil after it has completely cooled down.
வேப்ப எண்ணெயில் துளசி, புதினா, வெத்தலை இதையெல்லாம் போட்டு காய்ச்சி ஆற வச்சதுக்கப்புறம் அந்த வேப்பெண்ணெயை, அந்த காய்ச்சின வேப்பெண்ணெயை தலையில் நல்லா தடவி ஒரு அரை மணி நேரம் ஊற விட்டு அரை மணி நேரம் கழித்து சீயக்காய் போட்டு நல்லா அலசி குளிச்சுட்டா பேன் தொல்லை, பொடுகு தொல்லை இதெல்லாம் வராது. இதை ரெகுலராக பண்ணிக்கிட்டே வந்தால் பேன் தொல்லை, பொடுகு தொல்லை வராது. இதைத்தான் இந்த வீடியோவில் சொல்லப்பட்டிருக்கு. முயற்சி செஞ்சு பாருங்கள். பேன் தொல்லை, பொடுகு தொல்லை நீங்குச்சுன்னா நல்லது, இல்லைன்னா மாற்று வழி முயற்சி செய்யலாம். நன்றி.